அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். قالوا أأنت فعلت هذا بآلهتنا يا إبراهيم؟ قال بل فعله كبيرهم هذا فاسألوهم إن كانوا ينطقون. صدق الله العلي العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: الكذب يأكل الإيمان، أو كما قال عليه الصلاة والسلام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. الحمد لله. அருளாளன் அன்பாளன் அல்லாஹுவின் திருப்பெயரால் 168வது பெண்கள் பயான் நிகழ்வை ஆரம்பம் செய்கிறேன். இந்த மஜ்லிஸில் கலந்து கொண்டிருக்கின்ற அனைவரையும் அல்லாஹ் கபுல் செய்வானாக. அல்லாஹ் தொடர்ந்து கலந்து கொள்ளக்கூடிய நசீபை தந்தருள்வானாக. பேசுகின்ற பேச்சையும் கேட்கின்ற வார்த்தைகளையும் அல்லாஹ் கபூலியத்தாக்கி பயனுள்ளதாக ஆக்கி வைப்பானாக. பலஸ்தீனில, காசாவில பசியால், பட்டினியால் இன்னல் பட்டு சிரமப்பட்டு தங்களுடைய உயிரை இனித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த அன்பு சகோதரர்களுக்கு தகுந்த நிவாரணத்தை அல்லாஹ் தருவானாக. அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய கூட்டத்திற்கு மன்னு சல்வாவை கொடுத்தது போல அவர்களுடைய ஆகாரத்தில் அல்லாஹ் பரக்கத்தை தந்தருள்வானாக. அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, பொய் இருக்கிறதே அது மாபெரும் பாவம். அல் கிதுபு யஅகுலுல் ஈமான், பொய் ஈமானை தின்றுவிடும் என்று சொன்னார்கள் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். பொய் சொல்வது மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட கடுமையான பாவச்செயல். சில நேரங்கள்ல சில நிபந்தனைகளோட பொய் சொல்வது அனுமதிக்கப்படுகிறது. பொய் சொல்றவங்களுடைய அந்த துர்வாடையின் காரணமாக மலக்குகள் விரண்டு ஓடிடுறாங்க. பொய் இருக்கிறதே அது ஈமானையே இல்லாமலாக்கிரும், அந்த அளவுக்கு உள்ள பாவம். ஆனா சில நேரங்களில் சில சமயங்களில் சில நிபந்தனைகளோடு பொய் சொல்வதற்கும் அனுமதி இருக்கிறது. பேரறிஞர் இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க, எந்த நோக்கமும் பொய் சொல்லாம, எந்த ஒரு நோக்கமும் ஒரு அதாவது உயர்ந்த ஒரு நோக்கம், அது பொய் சொல்லாம அடைய முடியும்னா பொய் சொல்றது அங்க கூடாது. பொய் சொல்லாம அதை அடைய முடியாதுன்னு இருந்தா அங்க பொய் சொல்றது கூடும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அன்பிற்குரியவர்களே, ஒரு அநியாயக்காரன் ஒருத்தன் என்ன செய்யறான், கொல்ல வர்றான், அல்லது ஒரு பொருளை ஒருத்தன் அபகரிக்க பார்க்கறான். இப்ப அநியாயக்காரன்ட்ட இருந்து அல்லது அந்த பொருளை அபகரிக்க வந்தவன்ட்ட அதை மறைச்சு வச்சு என்ன செய்யணும், இது இந்த பொருள் எங்கன்னு கேட்டா எனக்கு தெரியாது, என்கிட்ட இல்ல அப்படின்னு நாம சொல்லுவோம். இப்ப இந்த அநியாயக்காரன்ட்ட இருந்து பாதுகாக்கிறதுக்காக அங்கு பொய் சொல்வது கட்டாயமாகிறது. ஆக அநியாய செயலை செய்ய விடாம தடுக்கிறதுக்கு பொய் சொல்றது கூடும். சில நேரங்கள்ல இது ஆகுமானதாக இருக்கிறது என்பதை நாம் விளங்க முடிகிறது. அன்பிற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ரெண்டு பேருக்கு மத்தியில சண்டை ஏற்படுகிறது. இப்போ ஒரு சில நல்ல வார்த்தைகளை சொல்லி அந்த சமாதானத்தை ஏற்படுத்தணும்னு சொன்னா அது பொய்யல்ல, அவர் நல்லதைத்தான் சொன்னாரு அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் திர்மிதி ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கு. கணவன் மனைவிக்கு மத்தியில பிரச்சனை, இரு கூட்டத்தார்களுக்கு மத்தியில பிரச்சனை. ஏங்க அவரு உங்களை நல்ல விதமா தாங்க சொன்னாரு, இந்த மாதிரி நீங்க அன்னைக்கு அவருக்கு ஏதோ உதவி செஞ்சீங்களாம்ல, அதை பத்தி சிறப்பா அவரு புகழ்ந்து சொன்னாருங்க, நீங்க தான் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்கன்னு இவர்கிட்ட சொல்றாரு. திருப்பி அவங்கள்ட்ட போய் நீங்க ஏங்க அப்படி பேசுறீங்க, அவரு உங்களை அப்படி புகழ்ந்து தள்ளுறாரு, இன்னைக்குதான் கொஞ்சம் மன கஷ்டமாயிடுச்சுன்னு சொல்லி வருத்தப்படுறாருங்க, நீங்க சலாம் சொன்னீங்கன்னா அவரு அப்படியே இணங்கி போயிடுவாருங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரியான ஒரு இணக்கத்தை ஏற்படுத்துவது, கணவன் மனைவிக்கு மத்தியில அன்பை ஏற்படுத்துவது, பிரிவினை இல்லாமல் இருப்பதற்காக பொய் சொல்றது கூடும் என்பதை இதன் மூலம் நாம அறியறோம். அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, மார்க்கத்துல பொய் சொல்றதுக்கு அனுமதிக்கிற மாதிரியான எந்த விஷயமும் இல்லை. ஆனா மூணே மூணு விஷயங்களை தவிர மூணு நேரத்துல மட்டும்தான் பொய் சொல்றதுக்கு அனுமதி, வேற எந்த நேரத்திலையுமே பொய் சொல்றதுக்கு அனுமதி இல்லை அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க, போர் அந்த சூழ்நிலையில தந்திரத்திற்காக சொல்லப்படுகின்ற போர், போர்ல வெற்றி பெறுவதற்கு சொல்கின்ற சில வார்த்தைகள். ரெண்டாவது, மக்களிடத்திலே இஸ்லாஹை ஏற்படுத்துவதற்கு, இஸ்லாஹு பைனன் நாஸ், மக்களுக்கு மத்தியில சமாதானத்தை ஏற்படுத்துவதற்காக சொல்கின்ற பொய். குடும்பத்துல கணவன் மனைவிக்காக, மனைவி கணவனிடம் சொல்லுகின்ற பொய், இது மூணாவது பொய். அப்ப சமாதானத்தை ஏற்படுத்துறதுக்கு சொல்ற பொய் ஒண்ணு. மூணாவதாக குடும்ப ஒற்றுமை, கணவன் மனைவியிடமும் மனைவி கணவனிடமும் சொல்லக்கூடிய இந்த பொய்க்கு மட்டும்தான் அனுமதி இருப்பதாக முஸ்லிம் ஷரீஃப்ல நாம பார்க்கிறோம். அன்பிற்குரியவர்களே, நாம ஓதன அந்த வசனத்துல காலு அன்த ஃபஅல்த ஹாதா பிஆலிஹத்தினா யா இப்ராஹிம், இப்ராஹிமே எங்கள் தெய்வங்களை நீர்தான் இவ்வாறு செய்தீரா அப்படின்னு வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திட்ட அந்த மக்கள் கேட்கிறாங்க. அவங்க சொன்னாங்க, இல்ல இல்ல, நான் வந்து இப்படி எல்லாம் செய்யல, இங்க இருக்கக்கூடிய கபீருஹும் ஹாதா, பெரிய சிலை இருக்குல்ல அதுதான் செஞ்சிச்சு. ஃபஸ்அலூஹும், அதுட்ட நீங்க கேளுங்க, இன்கானு யன்திகூன், அது பேசுறதா இருந்தா, அந்த சிலை பேசுறதா இருந்தா நீங்க அதுட்ட போய் என்ன செய்யுங்க, நீங்க கேளுங்கன்னு சொல்லுவாங்க. அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல சிலை வணக்கம் ரொம்ப பழுகி பெருகி கிடந்துச்சு. இப்ப சிலைக்கு எந்த ஒரு சக்தியும் கிடையாதுங்கிறத உணர்த்துவதற்காக அந்த மக்கள் பண்டிகைக்காக திருவிழாவுக்காக வெளியில ஊரை விட்டு வெளியே போன நேரத்துல கோடாரியை எடுத்துட்டு போய் அங்க இருந்த எல்லா சிலைகளையும் அடிச்சு நொறுக்கிட்டு கோடாரிய பெரிய சிலையோட கையில வச்சுட்டு வந்துட்டாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். மக்கள் வந்து பாக்குறாங்க, எல்லா சிலையும் உடைஞ்சு கிடக்குது, பெரிய சிலையிட்ட மட்டும் கோடாரி இருக்கு. இவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திட்ட வந்து கேட்கறாங்க, இப்ராஹிமே நீங்க தான் இதை செஞ்சீங்களா அப்படின்னு சொல்லி. அப்ப அவங்க சொல்லுவாங்க, இல்ல இல்ல நான் செய்யல, அங்க இருக்கிற பெரிய சிலை இருக்குல்ல அதுதான் செஞ்சிச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய நோக்கம் என்னன்னா, அதுக்கு பேச முடியாது, அது பேசனா நீங்க கேட்டுக்கங்க, மக்களை சிந்திக்க தூண்டுறாங்க, அதற்கு எந்த சக்தியும் இல்ல, அல்லாஹுக்கு தான் சக்தி இருக்குங்கிறத மக்கள் விளங்கிக்கணுங்கிறதா அங்க நோக்கம். ஒரு நல்ல நோக்கத்திற்காக செய்த ஒரு காரியத்தை இல்லைன்னு சொன்னாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். மக்கள் தமக்கு தாமே தீவிரமா யோசிக்கணும், சிலை பேசாது, அது ஒரு ஜடப்பொருள், சிலையால எதையும் உடைக்க முடியாது அப்படின்னு என்ன செய்யணும், மக்கள் விளங்கிக்கணுங்கிறதா விருப்பமா இருந்துச்சு. ஆக அதற்காக ஒரு செயல் ரீதியான ஒரு விஷயத்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செஞ்சு காட்டினாங்க. சுருக்கமா சொன்னா என்னன்னு சொன்னா, மக்கள் வணங்கி கொண்டிருக்கின்ற அந்த சிலைகள் இருக்கிறதே அது உண்மையிலேயே என்ன செய்யாது, இறைவன் அல்ல, உண்மையிலேயே அந்த சிலைகள் இறைவன் அல்ல அப்படிங்கிறத அவங்களுக்கு உயர்த்தணுங்கிறதுக்காக ஒரு பொய் சொன்னாங்க. வரலாற்றுல பதிவு செய்யப்பட்ட விஷயம். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு 3 இடங்கள்ல என்ன செஞ்சிருக்கிறாங்க, இந்த பொய் பேசியிருக்கிறாங்க அப்படின்னு நாம என்ன செய்யறோம், விஷயங்களை பார்க்கிறோம். அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, அதே மாதிரி முகீரா பின் ஷுஅபா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனிதருக்கு, ஒரு சஹாபி, அவங்களுக்கு 2 மனைவிகள் இருந்தாங்க. அந்த காலத்துல அஷ்ரபி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தங்க நாணயம், அதுக்குன்னு தனி மதிப்பு இருந்துச்சு. இப்ப முகீரா பின் ஷுஅபா என்ன செஞ்சாங்க, 2 மனைவி, ஒரு மனைவிட்ட போய் அந்த மனைவியை சந்தோஷப்படுத்துறதுக்காக அந்த தங்க காசை கொடுத்துட்டு, இது உனக்கு மட்டும்தான் கொடுத்துருக்கேன், அந்த பிள்ளைக்கெல்லாம் நான் என்ன செய்யல, கொடுக்கல அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு வந்தாங்க. அப்புறம் திருப்பி அந்த மனைவிட்ட போய், இது உனக்கு மட்டும் ஸ்பெஷல், அவளுக்கெல்லாம் நான் என்ன செய்யல, கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்படி சொல்லிட்டு வந்துடுறாங்க. அப்புறம் 2 பேருக்குமே சந்தோஷமாயிருச்சு, நம்ம கணவர் நம்ம மேலதான் அன்பா இருக்கிறாரு, பாசமா இருக்கிறாரு, நேசமா இருக்கிறாருன்னு அந்த அம்மா நினைச்சுக்கிச்சு. ஒரு தடவை என்ன செஞ்சாங்க, அங்க ஒருத்தர் வந்தாரு. வந்தவர் சும்மா இருக்காம கேட்டாரு, ரெண்டு மனைவியில உங்களுக்கு எந்த மனைவியை பிடிக்கும் அப்படின்னு கேட்டார் அவர். ரெண்டு மனைவியில உங்களுக்கு எந்த மனைவியை பிடிக்கும்னு அவர் கேட்ட உடனே இவரும் சொன்னாரு, எந்த மனைவிட்ட நான் அஷ்ரபி நாணயத்தை கொடுத்தனோ அந்த மனைவியை தான் எனக்கு பிடிக்கும் அப்படின்ட்டு. எந்த மனைவிட்ட நான் அந்த தங்க நாணயத்தை கொடுத்தனோ அந்த மனைவியைத்தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொன்னாரு. ரெண்டு பேருமே உள்ளுக்குள்ள நினைச்சுக்கிட்டாங்க, நமக்கு தான் கொடுத்தாரு, அப்ப நம்மளைத்தான் என்ன செய்யுது. இங்க வந்து தந்திரத்தை கையாண்டாங்க. ஆக இருவரையுமே பரஸ்பரம் பிரச்சனை இல்லாம கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி அந்த சோபா நினைச்சார். இப்ப அதே மாதிரி அவங்க என்ன செஞ்சாங்க, ஒரு தந்திரத்தை கையாண்டார்கள். இப்ப இது மாதிரியான குடும்ப வாழ்க்கையில சந்தோஷம் ஏற்பட சின்ன சின்ன பொய்களை சொல்லிக் கொள்ளலாம் என்று இஸ்லாம் அனுமதிக்கிறது. அன்பிற்குரியவர்களே, கணவன் மனைவியை சந்தோஷப்படுத்த மனைவியிடம் தேவைக்கு தகுந்த மாதிரி பொய் சொல்லிக்கலாம். அதே மாதிரி மனைவியும் கணவனை சந்தோஷப்படுத்த அந்த சந்தோஷப்படுத்தும் அளவுக்கு தேவையான பொய்களை சொல்லிக் கொள்ளலாம். வாக்குறுதி கொடுத்து ஏமாத்துறது, இது மாதிரியான பொய் சொல்லக்கூடாது. மோசடி செய்யறது, இது மாதிரியான பொய்யெல்லாம் சொல்லக்கூடாது. வேலைக்கு போகாம சோம்பேறித்தனமா இருக்கிறதுக்காக அல்லது ஊதாரித்தனமா இருக்கிறதுக்காக மனைவியுடைய நகைகளை வாங்கிட்டு போய் அதை வித்து ஒண்ணுமில்லாமல் ஆக்குறதுக்காக இது மாதிரியான பொய்கள் சொன்னோமேயானால் இதுவெல்லாம் குற்றமாகிடும். ஒரு சேலை வாங்கிட்டு வந்தோம், அந்த சேலை வெறும் 200 ரூபாய் தான் இருந்திருக்கும், சாதாரண சேலையா இருக்கும். உனக்காக தேடி புடிச்சு பார்த்து பார்த்து என்ன செஞ்சேன், இந்த சேலை வாங்கிட்டு வந்தேம்மா, 550 ரூபா இந்த சேலை அப்படின்னு ஒருத்தர் பொய் சொன்னாருன்னா அது கூடும். அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, மனைவி சமைச்ச உணவு அது நல்லாவே இல்லைனாலும் சரி, அல்ஹம்துலில்லாஹ் சூப்பரா இருக்குது அப்படின்னு சொல்றோம்னு சொன்னா இந்த பொய் ஆகுமானது. அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, மனைவி வாங்கிட்டு வந்த, கணவன் வாங்கிட்டு வந்த ஒரு பொருள் அது நல்லா இல்ல, ரொம்ப ஒஸ்டா இருக்குது, ஆனாலும் நமக்காக கணவன் வாங்கிட்டு வந்துட்டாரேன்னு சொல்லி சூப்பருங்க, எந்த கடையிலங்க வாங்கினீங்க, இப்படித்தேங்க நல்லதா வாங்கிட்டு வரணும், இப்படித்தே நல்ல பொருளா வாங்கிட்டு வரணும் அப்படின்னு கணவன்கிட்ட சொல்லக்கூடிய அந்த பொய் இருக்கிறது, அதுவும் வாழ்க்கையையும் வெற்றியாக்கும், வாழ்க்கையும் பிரகாசமாக்கும், உலகத்திலேயே குடும்ப வாழ்க்கையை சிறப்பாக்கும். இந்த மாதிரியான பொய்களுக்கு இஸ்லாத்திலே அனுமதி இருக்கிறது என்பதை நாம் விலகிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பிற்குரிய தாய்மார்களே, மத்தளத்துக்கு ரெண்டு பக்கமும் அடிங்கிற மாதிரி திருமணம் முடித்த ஆண்களுக்கு அல்லது திருமணம் முடித்த பெண்களுக்கு இங்கிட்டு ஒரு பக்கம் மாமியாரை ஜமாளிக்கணும், இங்கிட்டு ஒரு பக்கம் மருமகளை மனைவியை ஜமாளிக்கணும்னு சொல்லி பெரிய பிரச்சனை. இதை ஜமாளிக்க முடியாமத்தான் நிறைய ஆண்கள் திண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப அதனால எங்க அம்மா இப்படியா சொல்லிருச்சு, நான் உன்னை அடிக்கிற மாதிரி அடிப்பேன், நீ கொஞ்சம் கோச்சுக்கிறாரமான்னு சொல்லிட்டு அங்கு நடிக்கின்ற, அங்கு பேசப்படுகின்ற அந்த பொய் இருக்கிறதே, அதுவும் இஸ்லாத்திலே ஆகுமானது. அதே மாதிரி எங்க அம்மாவுக்கு கொஞ்சம் வயசாகிருச்சுன்னு பாக்குறேன்ப்பா, இல்லைன்னா ரெண்டுல ஒண்ணு பண்ணிருவேன்னு சொல்லி மனைவியை சாந்தப்படுத்துவதற்காக கணவன் அந்த நேரத்துல தந்திரத்தை கையாண்டு பேசுகின்ற அந்த பொய் இருக்கிறதே, நிச்சயமாக அது வரவேற்கப்பட வேண்டியது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, இப்படியாக சில பொய்கள் ஒரு சில நேரத்துல சில பொய் நம்மளை மாட்டி விட்டுரும். ஒரு வீட்டுல ஒரு திருவிழா, ஒரு நோன்பு, மருமகளுக்கு விலை உயர்ந்த, மனைவிக்கு விலை உயர்ந்த ஒரு ஆடையை வாங்கிட்டு மாமியாருக்கு விலை குறைந்த ஒரு ஆடையை வாங்கிட்டு வந்தார். வந்துட்டு, மாமி இது உங்களுக்காக நான் வாங்கிட்டு வந்ததுன்னு சொல்லி விலை உயர்ந்த அந்த சேலையில இருந்த ஸ்டிக்கரை கலட்டி விலை குறைந்த சேலையில மாத்தி ஒட்டிட்டு விலை குறைந்த அந்த ஸ்டிக்கரை விலை உயர்ந்த சேலையில மாத்திட்டான். வந்து மாமியார்ட்ட சொல்றா மருமக, மாமி இது உங்களுக்காக நான் என்ன செஞ்சது, விலை உயர்வா வாங்கிட்டு வந்தேன்னு சொன்ன உடனே அந்த அம்மா சொல்லுச்சு, நான் வயசான கட்டமா, எனக்கு எதுக்குமா இப்படி ஒரு சேலை, விலை உயர்ந்த சேலையை நீ வச்சுக்க, விலை குறைஞ்ச சேலையை எனக்கு கொடுத்துருமான்னு சொல்லிச்சான். சில நேரத்துல சில பொய் என்ன செஞ்சிடும், நம்மளவே கால வாரி விட்டுரும். அதனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்கணும் என்பதையும் நாம கவனத்தில் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பிற்குரிய தாய்மார்களே, ஆக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் 3 பொய் சொன்னாங்கன்னு சொன்னோம். அந்த மூணுமே மார்க்கத்தினுடைய நலனுக்காக சொன்னதுதான், சொந்த நலனுக்காக அல்ல, மார்க்கத்தினுடைய நலன். ஒண்ணு, அந்த திருவிழாவுக்காக அந்த மக்கள் வெளியில போயிட்டாங்க. வெளியே போகையில இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தையும் அழைக்கிறாங்க, வாங்க நாம திருவிழாவுக்கு போலான்னு சொல்லி. அப்ப எனக்கு நான் நோய் இருக்குது, எனக்கு உடல்நிலை சரியில்லை, அதனால நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. திருவிழாவுக்கு போறது, அங்க போய் அதை பாக்குறதுங்கிறது இஸ்லாத்திற்கு அல்லாஹுக்கு மாற்றமானது. இன்னைக்கு சாதாரணமா பாக்குறோம், திருவிழா கடையை பாக்குறதுக்குன்னே சில மக்கள் போறாங்க, திருவிழா கடையில எதையாவது வாங்கணுங்கிறதுக்கே போறாங்க. இது மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் குஃப்ரியத்தினுடைய அந்த இது இருக்கிற இடத்துக்கு போகாம இருக்கிறது தான் சிறப்பு. திருவிழாவுக்குத்தானே போனோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அதுக்கு கூட நான் போகலன்ட்டாங்க. அதனாலதான் அவங்கள வந்து அல்லாஹ் என்ன செஞ்சா, பரிசுத்தமான ஹனீஃபன் முஸ்லிமா, இஹ்லாஸான மன தூய்மையான ஈமானுக்கு சொந்தக்காரர்னு சொன்னாங்க. அது மாதிரியான விஷயங்களை பார்க்கும்போது மனசுல சாதாரணமாகிரும் ஈமான், இணை வைப்புங்கிறது சாதாரணமாகிரும். ஆக அல்லாஹ் பாதுகாக்கணும். இந்த நேரத்துல என்ன செஞ்சாங்க, அங்க போகக்கூடாதுங்கிறதுக்காகவே பொய் சொன்னாங்க அப்படின்னு பாக்குறோம். அதே மாதிரி சிலையை உடைச்சிட்டு இதை நான் உடைக்கல, இங்க இருக்கிற பெரிய சிலைதான் உடைச்சிச்சு அப்படிங்கிற ஒரு பொய் சொன்னாங்க. எல்லாமே மார்க்கத்திற்காக சொன்னதுதான். அதே மாதிரி தன்னுடைய துணைவி சாரா அம்மையார அழைச்சிட்டு போறாங்க. இப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சாரா அம்மையார அழைச்சிட்டு போகையில அங்க கொடுங்கோல் மன்னன் ஒருத்தன் இருந்தா, அழகான பெண்களை தன் வசமாக்கிடுவான். இப்ப சொன்னாங்க, நான் உன்னை என்ன செய்யறேன், என் சகோதரின்னு சொல்லுவேன், நீ எதுவும் நினைச்சுக்கிறாத, நீயும் ஆமான்னு சொல்லிரு. சகோதரியா இருந்தா விட்டுருவான், மனைவியா இருந்தா அவன் அபகரிச்சுக்குவான் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப அந்த நேரத்துல இது என் மனைவி இல்லை, இது என்னுடைய சகோதரி அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, ஒரு பொய் சொன்னாங்க. அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, இது மார்க்கம் சார்ந்த நோக்கத்துக்காக சிலேடையாக பேசப்பட்ட பொய்கள் தான் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அதே மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அல் ஹர்பு ஜுதுஆ, போர் இருக்கிறதே அது ஒரு சூழ்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. போர் இருக்கிறதே அது ஒரு சூழ்ச்சி. அப்ப சூழ்ச்சின்னா என்ன செய்யணும், அங்க பொய் பேசித்தான் ஆகணும். அப்ப போருடைய சூழ்நிலையில பொய் பேசுறதுக்கு அனுமதி இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கஅப் இப்னு அல் அஷ்ரஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் இருந்தான். அவன் ஒரு கவிஞன், நபியை ரொம்ப தரக்குறைவா பேசினான். இப்ப அங்க முஹம்மது இப்னு மஸ்லமா என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, யா ரசூலல்லாஹ், நான் அவனை கொல்லவா, அதை நீங்க கொல்றதை விரும்புறீங்களா அப்படின்னு கேட்டான். ஏன்னா இஸ்லாத்தையும் நபியையும் ரொம்ப தரக்குறைவா கவி பிடிச்சுக்கிட்டு இருந்தான். இப்ப இந்த சஹாபி முஹம்மது இப்னு மஸ்லமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், அவனை நான் கொல்றதை நீங்க விரும்புறீங்களா அப்படின்னு. இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமா அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னா உங்களை நான் ஒரு குறை சொல்லணும், உங்களை நான் என்ன செய்யணும், அவன்கிட்ட போய் முகமது இப்படி எல்லாம் செய்யறாருப்பா, எனக்கும் பிடிக்கலதான், ஆனாலும் அவரை ஏத்துக்கிட்டோம், எப்படியாவது ஒரு சூழ்நிலையில அவரை விட்டு நாங்க வந்துடணும்ப்பா, முகமது சரியில்லைப்பா அப்படின்னு நான் சொல்லணும், அதுக்கு அனுமதி கொடுங்கன்னு கேட்டாங்க. அதே மாதிரியே அனுமதி கொடுத்துட்டாங்க. சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த கவிஞன்ட்ட போய் என்ன செஞ்சாங்க, முகமது இப்னு மஸ்லமா, இந்த மாதிரி நபிலா இப்படி எல்லாம் சொல்றாரு, எங்களுக்கும் பிடிக்கல, ஆனாலும் வேற வழி இல்லை, ஏன்னா அவரை ஏத்துக்கொண்டோம், கொஞ்ச நாளைக்கு பொறுமையா இருந்துதான் அவரை கழட்டி விட்டு வரணும் அப்படின்னு சொல்ல, இவனு இவங்களோட சேர்ந்து நிறைய தகவல்களை பேச ஒரு சூழ்நிலையை எதிர்பார்த்து இருந்து அந்த அஷ்ரபியை என்ன செஞ்சான், மஸ்லமா ரலியல்லாஹு தஆலா அவங்க கொலை செய்தார்கள் என்று நாம பார்க்கிறோம். இப்ப இஸ்லாத்துக்கு இடையூறா இருந்த அவனை கொல்றதுக்காக அவன் கூடவே போய் தந்திரத்தை கையாண்டு சில பொய்களை சொல்லி அங்கு அவர்கள் அதை நிறைவேற்றி இருக்கிறார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, இப்படியாக சில பொய்கள் அனுமதிக்கப்படுது. அதே மாதிரி சில பிரச்சனை ஏற்படுது, சில துன்பங்கள் ஏற்படுது. இப்ப இந்த மாதிரியான நேரத்துல அதிலிருந்து நம்மளை பாதுகாத்துக் கொள்வதற்கு சொல்லலாம் அப்படிங்கறத நாம பார்க்கிறோம். ஹிஜ்ரி 5ஆம் ஆண்டு அகல் யுத்தம் நடந்துச்சு. அப்ப கதுஃபான் அப்படிங்கிற ஒரு குலத்தை சார்ந்தவங்க நுஐமு பின் மஸ்ஊத் அப்படின்னு சொல்ற ஒரு மனிதர் இவங்க இருந்தாங்க. இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல வந்து சொன்னாங்க, நாயகமே நான் முஸ்லீம் ஆயிட்டேன். யாரு? நுஐம் பின் மஸ்ஊத் சொன்னாங்க, நான் முஸ்லீம் ஆயிட்டேன், நான் முஸ்லீமான தகவல் என் கூட்டத்துக்கு தெரியாது, நீங்க விரும்பினா இந்த போர்ல நமக்கு வெற்றி கிடைக்கிறதுக்காக சில வேலைகளை நான் செய்யறேன், இந்த போர்ல எதிரிகளுக்கு எதிராக நமக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கு நான் என்ன செய்யறேன், சில வேலை செய்யறேன், அதுக்கு அனுமதி கொடுங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரியே அனுமதி கொடுத்தாங்க. இப்ப அந்த போர்ல அவங்க என்ன செஞ்சாங்க, இங்கிட்ட அங்கிட்டும் சில தகவல்களை சொல்லி இஸ்லாத்திற்கு வெற்றி வரும் ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தினாங்க அப்படின்னு நாம வரலாற்றுல பாக்குறோம். நீண்ட சம்பவம், நேரத்தினுடைய அருமை கருதி. ஆக அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, இப்படியாக பல பொய்களுக்கு இஸ்லாத்திலே அனுமதி இருக்கிறது என்கின்ற இந்த தகவலை நாம பார்க்கிறோம். அதே மாதிரி ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோட அபூபக்கர் சித்திக் நாயகம் ஹிஜ்ரத் கிளம்பிட்டாங்க. இப்ப ஹிஜ்ரத் கிளம்பின தகவல் வந்து என்ன செய்யுது, அபூபக்கர் நாயகத்தோட தந்தை அபூ குஹாஃபாவுக்கு தெரிய வருது. அவங்க வயசானவங்க, வயது முதிர்ந்தவங்க, கண் பார்வையெல்லாம் குறைஞ்சு போச்சு. அப்ப என்ன செஞ்சாங்க, அபூபக்கர் சித்திக் நாயகம் ஒரு 5000த்துல இருந்து ஒரு 6000 வரைக்கும் இருக்கிற வெள்ளி காசுகளை கையோட எடுத்துக்கிட்டு போனாங்க. ஏன்னா ஹிஜ்ரத்துல போறோம், அங்க போன உடனே தேவைகள் இருக்கும், அதுக்கு நாம நபி கேட்டா என்ன செய்யணும், உடனே பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த தொகையை என்ன செஞ்சாங்க, அவங்க எடுத்துட்டு போனாங்க. இப்ப அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹாட்ட வந்து அந்த அபு குஹாஃபா வந்து கேக்குறாங்க, பாட்டனார், என்னம்மா உங்க தந்தை அபூபக்கர் ஊரை விட்டு போயிட்டாரு, கூட பணத்தை எல்லாம் எடுத்துட்டு போயிட்டாருன்னு கேள்விப்பட்டேன், இப்படி செய்யலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல கேக்குறாங்க. இப்ப பாட்டனாருடைய மனசு புண்பற்றக்கூடாது, தந்தை குடும்பத்தை தவிக்க விட்டுட்டு போயிட்டாருன்னு நினைக்க கூடாது, அதே மாதிரி தந்தையின் மீது கெட்ட எண்ணம் ஏற்பட்டுறக்கூடாது, மருமகளும் பேரம்பேத்திகளை வச்சுக்கிட்டு எப்படி குடும்பத்தை ரன் பண்ணும், குடும்பத்தை எப்படி கொண்டு போகுன்ற கவலை வந்து அதனால வயதான தன் தாத்தாவுடைய பாட்டனாருடைய உடல்நிலை பாதிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தை எடுத்துட்டு வந்து அதுல சில கற்களை போட்டு துணியை வச்சு மூடி, இந்தா பாருங்க பாட்டனாரே, தந்தை சில பொற்காசுகளை சில தங்க காசுகளை இங்க வச்சுட்டு தான் போயிருக்கிறாங்க, எடுத்துட்டு போகலன்னு சொல்லி அதை தடவி பார்க்க சொன்னாங்க. அப்புறம் தான் அவருக்கு மனசு என்ன செஞ்சுச்சு, நிறைவாச்சு அப்படின்னு வரலாற்றுல நம்ம பார்க்கிறோம். இப்படியாக இந்த பொய்யும் இஸ்லாத்திலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம பார்க்கிறோம். அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, அப்ப அதே நேரத்துல குடும்பத்துல சில நேரங்கள்ல சிலேடையா பேசுவோம். ஒரு பொருள் இருக்கும், ஒரு வார்த்தை, அதுக்கு இரண்டு அர்த்தம் தரும். ஒரு தடவை அபூபக்கர் சித்திக் நாயகம் இந்த ஹிஜ்ரத் பயணத்துல போய்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் கூட வர்றாங்க. மத்தவங்களுக்கு தெரியாது இது நபின்னு சொல்லி. அங்க ஒருத்தர் வந்தாரு, வந்து கேட்டாரு, உங்க கூட இங்க போறாரே இவர் யாரு அப்படின்னு. அவர் எனக்கு வழிகாட்டி அப்படின்னு சொன்னாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை என்ன சொன்னாங்க, இவர் எனக்கு வழிகாட்டி. இப்ப அபூபக்கர் சித்திக் நாயகம் மதீனாவுக்கு போய்கிட்டு இருக்கிறாங்க. வந்தவர் நினைச்சிருப்பாரு மதீனாவுக்கு வழிகாட்டுறாருன்னு சொல்லி. ஆனா அபூபக்கர் சித்திக் நாயகம் என்ன சொன்னாங்க, ஈருலகத்துக்கும் அவர் தான் எனக்கு வழிகாட்டி அப்படின்ற நியத்துல அவங்க என்ன செஞ்சாங்க, அங்க சொன்னாங்கிற அந்த வரலாற்றை நாம பார்க்கிறோம். ஆக அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, அதே மாதிரி ஒரு தடவை அபூபக்கர் சித்திக் நாயகத்தினுடைய பேரர் அப்துல்லா அப்படிங்கிற ஒரு சஹாபிய ஒருத்தர் கொலை செஞ்சிடறார். கொலை செஞ்சது மட்டும் இல்லாம அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள்ட்ட இருந்த நபியினுடைய ஒரு சட்டை, கவச ஆடை, உயர்ந்த விலை உயர்ந்த ஆடை, அதையும் அந்த மனிதர் திருடிட்டு போயிடுறாரு. திருடிட்டு போனவரும் அப்துல்லா தான். திருடிட்டு போனவரும் அப்துல்லா. இப்படி எடுத்துட்டு போன உடனே இவங்க சொன்னாங்க, என் மகன் கொல்லப்பட்டது கூட எனக்கு பிரச்சனை இல்லை, மாநபியினுடைய ஒரு ஆடையை என்ன செஞ்சிட்டான் அவன் திருடிட்டு போயிட்டானே அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டாங்க. இப்ப கவலைப்பட்டு இருக்கையில மக்கள்லாம் வந்து சொன்னாங்க, அவன் மன்னிச்சுட்டா அந்த ஆடையை தர்றேங்கிறான், என் மகனை கொண்டவனை நான் எப்படி மன்னிக்கிறது, மகனை கொண்டவனை நான் எப்படி மன்னிக்கிறது, ஆனாலும் அவனை வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டான். ஆனாலும் அவனை வர சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே அவரு வந்தாரு. வந்த உடனே அவர் கூடவே அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய பேரர் அப்துல்லாஹி இப்னு உருவாவும் வந்திருந்தார். இப்ப என்ன செஞ்சாங்க, நீங்க என்ன செய்யுங்க, அந்த கவச ஆடைய உருவாட்ட கொடுங்க, அப்துல்லாஹி இப்னு உருவாட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொன்ன உடனே அவர் அந்த கவச ஆடையை கொடுத்துட்டாரு. இப்ப அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க என்ன செஞ்சாங்க, அந்த பக்கம் இருந்தாங்க. பேரர்கிட்ட கேட்டாங்க, அப்துல்லா ஆடையை வாங்கிட்டியா? வாங்கிட்டேன் அப்படின்னு அவர் சொன்னாரு. அப்துல்லா உன்னைய நான் மன்னிச்சுட்டேன் அப்படின்னு அஸ்மா நாயகி சொன்னாங்க. அப்துல்லா ஆடைய வாங்கிட்டியான்னு கேட்டுட்டு இவங்க என்ன செஞ்சாங்க, பேரறவே அப்துல்லா உன்னைய நான் மன்னிச்சுட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த கொலை செஞ்சு கவசாடையை திருடிட்டு போனார்ல, அவரு நினைச்சுக்கிட்டாரு நம்மளைத்தான் மன்னிச்சுட்டேன்னு சொல்றாங்கன்னு சொல்லி. அல்ஹம்துலில்லாஹ். இப்படியாக அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க என்ன செஞ்சாங்க, பேரரை நான் உன்னைய மன்னிச்சுட்டேப்பான்னு சொன்னாங்க. அவரு நினைச்சுக்கிட்டாரு நம்மளை மன்னிச்சுட்டாங்கன்னு சொல்லி. ஆக அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, மார்க்கம் சொல்லக்கூடிய அந்த சட்டங்களையும் சலுகைகளையும் அறிந்து செயலாற்றக்கூடிய அறிவு திறனை அல்லாஹ் நமக்கு வழங்குவானாக. எனவே பொய் சொல்லலாம்னு சொன்ன உடனே எதற்கெடுத்தாலும் பிள்ளைங்க என்ன செய்யக்கூடாது, வீட்டுல போயிட்டு பொய் பேசக்கூடாது. அல் கிதுபு யஅகுலுல் ஈமான், பொய் பேசுவது ஈமானை தின்றுவிடும் என்பதை உணர்ந்து ஆகுமான விஷயங்கள்ல மட்டும், ஷரியத்தை அனுமதித்திருக்கிறதுல மட்டும் பொய் பேசி சிறப்பான வாழ்க்கை வாழ்வதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.